வருகடி வாவட்டு.
இதில் உள்ளூர் மரக்கறி வருமானம் இருந்தால் இன்னும் விழுக்காடாக இருக்கும்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சுறுசுறுப்பா தான், நீங்க சுறுசுறுப்பா தானே இருப்பீங்க.
நானே இது இருபத்தஞ்சு பேர் கேட்டுக்க முந்தி இடம் பெயர்ந்து வந்து இருந்தேன்.
ஆஹா.
கொரோனாக்கு பிறகு ரோட்டு வழி எங்கட வீசிக்கார ரோட்டு வழியை ஃபுல்லா மரக்கறி கடையில போட்டு போட விட்டோம்.
சாப்பிட்ற சாமானுக்கு துரோகம் செய்யக்கூடாது.
எனக்கு எழுபத்தி ரெண்டு.
சந்தைக்கு என்ன மரக்கறி வாங்க வந்ததா?
நான் அவர் பள்ளியும் என்னதானம் கொடுக்குறோம்.
ஆ, நீங்களா கொடுக்குறது? ஓகே.
அப்போ இவைகளெல்லாம் சும்மா வருவேன் மரக்கறி.
அண்ணா, இந்த சிவப்பு மீன் என்ன மீன் அண்ணா?
துள்ளு மண்டை தம்பி, துள்ளு மண்டை.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக சுண்ணாகம் என்ற இடத்துக்கு தான் போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பழமையான சுண்ணாகம் மார்க்கெட்டை பார்க்க போனால் என்னமா இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு வருஷம் பழமையான பில்டிங் கூட இருக்குது அந்த இடத்துல. அது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை தான் இயங்கிக் கொண்டிருக்கு. முந்தையும் குறிப்பிட்ட காலத்துக்கு மார்க்கெட்டாக இயங்கிக் கொண்டிருந்தது. இப்பயும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டாக தான் இயங்கிக் கொண்டிருக்குது. அந்த பில்டிங் என்னமா இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங் உண்டு. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து கட்டியிருப்பாங்க அந்த பில்டிங்கை. சரி கைஸ், நாங்கள் வீடியோக்கு போகலாம். இன்றைக்கு என்னமாய் மரக்கறிகள் இந்த விலையெல்லாம் போதும் சொல்லி அங்கே எடுத்து தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ என்னமாய் அமையும் சொல்லி பார்க்கலாம். இங்கால பக்கம் மரக்கறி விற்கிறாங்க, அங்கால மீன்கள் விற்று கொண்டிருக்காங்க. அப்படி இங்கால தொடர்ந்து பார்த்தோம்னா இதை பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பாருங்க எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி. பாருங்க எவ்வளோ பெரிய சந்தைன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி ப்ரைஸ் எல்லாம் போகுதுன்னு சொல்லி.
வருகடி வாவட்டு பட்டு ஆ மழை முடிஞ்சப்பா.
மழை
என்ன ரெண்டு பேரும் இன்ட்ரெஸ்டாக காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க?
ஓ ஐயா, நாங்கள் இந்த இதுகளை பற்றி கதைச்சு கொண்டு இருக்கிறோம். மழையான ஒரே மழையாக பெய்து கொண்டு இருக்கிறேன் வாக்கடி.
கூட்டாளி யார்?
ஓ இவர் அங்கே அங்கட பழைய ஆள்.
எத்தனை சார் கூட்டாளிகள்?
அது ஐயா, நானே இது இருபத்தஞ்சு பேர் கேட்டுக்க முந்தி இடம் பெயர்ந்து வந்து இருந்தேன்.
ஆஹா.
ஐயா, நான் ஒரு அவசரமாக கிழங்கு தூக்க போகிறேன்.
ஆ ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை. வணக்கம். ஆள் என்ன மாதிரி ஆள்? உங்களோட ஃப்ரெண்டோ?
ஓ
என்ன மாதிரி ஆள்? ஓடி ஆடி வேலை செய்து கொண்டிருக்கிற அப்போ இந்த ஆளை தான் பார்த்து கொண்டு
ஓ மூட்டையில் தூக்குற கொள்கிற நாட்டாளுமை மாதிரி.
ஆ, கொஞ்சம் சுறுசுறுப்பான ஆள் போலையா?
ஓ
ஓகே. உங்களோட ஃப்ரெண்ட் சுறுசுறுப்பாக தான், நீங்கள் சுறுசுறுப்பாக தானே இருப்பீங்க.
நான் சொல்றது
ஓகே, எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
நல்லா.
என்னென்ன மரக்கறி வாங்க இன்றைக்கு?
இந்த பார்த்து வேண்டும், எல்லாம் விலையாத்தானே.
ஆ, இன்னும் வாங்க இல்லை. ஆ ஓகே ஓகே, சரி ஐயா. வீட்டு தேவைக்கோ?
ஓ ஓ நான் மில் வச்சிருக்கேன்.
டெய்லி சந்தைக்கா வர்றது?
காலமேல வந்து சாமான் வேண்டி போட்டு மில்லுக்கு போடுறேன்.
என்னென்ன பொருட்கள் இருக்குது?
என்னோட தட்டுப்பட்டி, இடியப்ப தட்டு, நீத்துப்பட்டி, திருகாணி, கடகம், பொட்டி, பலகை.
அப்படியே ப்ரைஸ் சொன்னா பார்க்குறாங்க சார் வருவீனம் தானே?
ம்.
ப்ரைஸ் சொல்லுங்க. அவன் விலையில விலை சொல்கிறீங்களா?
ஓ. ஓ.
அவன் சொல்லி விலை சொல்லுங்க பாப்போம்.
ம். திருகாணி அறு அறுபது ரூபா.
ஆ ஓகே.
நீத்துப்பட்டி எழுபது ரூபா.
ஆ
அது இடியப்பத்தட்டு அறுபது ரூபா.
ஆ நெருக்கம் அப்படின்னு இடியப்பத்தட்டா இருக்குன்னு.
ஓ.
ஓகே.
அந்த தட்டுப்பட்டி நானூற்றம்பது ரூபா.
ஆ பெருசு. சின்ன?
ஓ, சிறுசு சின்ன நானூறுரூவா.
ஆ இது நானூறா?
இல்லை, அது நூறுரூவா, இருநூறுவா.
இது
கடகங்கள் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா விற்கிறோம்.
ஆ பெரிய பெரிய கடகங்கள்லாம் வச்சுக்கிறீங்களா என்ன?
ஓ, அது இருபது ரூபா கடகம்.
ஆ
அது மற்றது பட்டை நீத்துப்பட்டி வந்து மாவா விற்கிறது நூறுரூவா.
ஆ ஆ அப்போ எங்கே இருந்து வந்து வாரது?
இது வந்து உடுப்பிட்டியிலேருந்து.
நீங்கள் எங்கே இருந்து வார? நீங்கள் பஸ்ஸில் வாரீங்க.
நான் ஏழாண்ட
பஸ்ஸில் வந்து தொழில் செய்துட்டு போகிறது. அப்போ எத்தனை மணிக்கு வாரீங்க வலிக்கிறீங்க வீட்டிலிருந்து?
போகிறது. நான் நான் வீட்டை விட்டு ஆறரைக்கு வலிக்கிட்டு இங்கே ஏழு மணிக்கு வந்துடுவோம். இந்த பின்னேரம் நான் ரெண்டரைக்கு போயிடுவேன்.
ஆஹா.
சின்ன பிள்ளைகள், தகப்பனில்லா பிள்ளைகள் நிறைய பார்க்குற வழக்கம் வந்து போய் வந்து.
வந்து போகிறது ஓகேயா இருக்குதா?
ஓ, நல்லா இருக்குது.
பழைய இருக்குமே என்ன?
வழக்கம் பழக்கத்தில் வந்துட்டுது.
எத்தனை வயசு?
எனக்கு எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு வயசு. ஓகே ஓகே, சரியாம்மா, சரியா. ஓகே, நன்றியா, நன்றி.
ஆ சரி சரி சரி.
உங்களோட கண்டாக்ட் நம்பரை சொல்லுங்க. நான் வேண்டேன், உங்களோட வாங்கி வேணும் கால் பண்ணி.
தனியாக சைபர் ஏழு அறுபத்தாறு எண்பத்தொண்டு நாற்பத்தெட்டு எண்பத்தெட்டு.
ஆ ஆ ஓகே, சரியா, நன்றியா. ஓகே.
நன்றி.
வெளிமாவட்டத்தில் கொண்டு வர்ற என்ன ப்ரைஸ் போகுது? இங்கே நீங்கள் விற்கிற என்ன ப்ரைஸ் போகுது?
வெளி மாவட்டத்திலேருந்து கொண்டு வர்றது, அங்கே இருந்து வர சாமான் அவங்க டிரான்ஸ்போர்ட் செலவுகள் அதுகள் என்னக்க நம்ம இருநூறுவா பொருளை இருநூற்றம்பது முந்நூறுரூவா தான் கொடுப்பாங்க. இப்போ வேணும்னா முந்நூற்றம்பது நானூறு விற்கோம்.
ஆ
இது நாங்கள் நூறுரூவாய்க்கு எடுத்தாலும் இருபது ரூபா வச்சு விற்போம்.
ஆ ஓகே.
இருநூறுவாய்க்கு எடுத்தோம் இருநூற்றி நாற்பது இருநூற்றி இருபதுன்னு விற்கிறோம்.
ஆ
இது எண்பதுக்கு எடுத்தோம் நூறுரூவா விற்கிறோம். இது நூறுக்கு எடுத்துனா நூற்றி இருபது விற்கிறோம்.
ஆஹா.
இது நானூறுக்கு எடுத்து நானூற்றி நாற்பது நானூற்றி இருபது. இதே கொஞ்சம் கட்டுப்பாடு விலை.
ஓகே ஓகே,
அதெல்லாம் இந்த விலைகள் இல்லாட்டி இதில் உள்ளூர் மரக்கறி வருமா இருந்தால் இன்னும் விழுக்காடாக இருக்கும். இருநூறு முந்நூறுரூவாக்குள்ளான் போகும். அதுகளெல்லாம் விலை கூடின பொருள். டிரான்ஸ்போர்ட் செலவு நல்லூர் எல்லாம் கொண்டு வர்றது, அங்கேருந்து வந்தால் பழகு வரும். அப்போ மட்டும்தான் சில இது
கஷ்டம்தான். அப்ப இதுக்குள்ள எவ்வளவு காலம் வேலை செய்யுங்க சந்தை? எவ்வளவு காலம் சந்தை?
இது இது பரவாயில்ல தான் முன்னுக்கு தான் இல்லை. இது வந்து இந்த வகையில அஞ்சு கடை அப்படியா இருந்த இந்த பேரி அதனால புடவை கடை எங்களுக்கு வெளியாக வந்தவ.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆஹா ஆஹா.
அந்த கட்டிடங்கள் மாற்றி மாற்றி வேலையை பெஞ்சதுக்கு எங்களை விட்டவ.
Okay okay. ஆனா இப்ப வர கட்டடங்க இது உறுதியான கட்டடம் என்ன?
ஓ, இது என்ன ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தான் திருத்த வேலை செய்வோம்.
ஓகே.
ஒரு மாற்றி பெயிண்டுகள் அடித்து பள்ளிகள் அடித்து திருத்த வேலை. ஆனால் ஒரு போதிய அளவுக்கு ஒரு ஒரு மனமான கட்டிடம் தான் இது.
ஓ, இப்பத்த கட்டடங்களே அவ்வளவு ஸ்ட்ராங் இல்ல.
இது அழிச்சு.
அந்த காலத்துல கட்டின கட்டடங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அந்த காலத்தில் அது அவை திட்டமிட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர் அனுபவித்தார்.
ஓ
இப்போ அப்படி இல்லை. இப்போ குறைஞ்ச செலவில் வேலையை கொண்டு போகிறான்.
ம்.
இது
இப்போ நான் கொன்றாய் கண்டு சொல்லி போடுறேன் கண்டபடி வேலாண்டு.
இது வெள்ளைக்காரன் கட்டினதானே என்ன?
ஓ.
நீங்க ச- சந்தைக்கு சாமான் கொடுக்க வந்த நீங்களா வாங்க வந்த நீங்களா? ஓகே. என்ன மாதிரி விலைகள் போகுது?
இதே பரவாயில்ல, ஓரளவுக்கு போகுது, சீராக போகுது.
இன்னைக்கு என்னென்ன மரக்கறிகள் வாங்கினீங்க?
கத்திரிக்காய் வாங்கினேன் அஞ்சூறுரூவா, போஞ்சி இது அஞ்சூறுரூவா, மற்றது பச்சை மிளகா அரை கிலோ அறுநூறுவா, கரெக்டு நானூறுரூவா.
ஆ ஓகே. என்ன தேவைக்காக வாங்குனீங்க? கடை தேவையா இல்லாட்டி வீட்டு தேவையா?
இந்த நாங்கள் சம்மந்தம் வந்திருக்கோம்.
என்ன மாதிரி மரக்கறி என்ன விலை உங்களுக்கு ஓகே இருக்கா வாங்கும்போது?
நான் நாங்களும் தோட்டக்காரர் தான், நாங்கள் கொடுக்குறது பார்க்க பரிசு கூடுது, காய கொடுத்து தான் கூட வாங்குறோம்.
கத்தரிக்காய்னா இன்னைக்கு என்ன ப்ரைஸ் கொடுப்பீங்க? சந்தையில் என்ன ப்ரைஸ் விற்பினோம்?
எங்கட வந்து வயல் தான் செய்கிறோம். நாங்கள் வயல் செய்ய அந்த நேரம் இருநூறுவாய்க்கு கொடுப்போம், இப்போ அஞ்சூறுவாய்க்கு வாங்குகிறோம்.
ஆனால் தொழில்கள் என்ன மாதிரி போகுது?
தொழில்கள் என்ன, முந்தைய ஒரு காலம் தொழில் செய்யக்கூடியா கிடந்தது. இப்போ இந்த கொரோனாக்கு பிறகு ரோட்டு வழி எங்கட வீசிக்கார் ரோட்டு வழியை ஃபுல்லா மரக்கறி கடையில போட்டு போட விட்டோடணும். சந்தைக்கு சனம் பெறுதில்லை. ஆனா வீசிக்கு தெரியாத ரோட்டில் கடை போட்டால் யாருக்கு நட்டம் முடிஞ்சது. இப்போ சந்தை ரோட்டு கடையில எடுத்து விட்டால் இங்கே வரைக்குள்ள சந்தைக்கு வர்றவன் சைக்கிள் பார்க்கலே பெருமானம் பெறும். அதை விட வேற வேற சாமான் இது ரோட்டில் வார சாமான். இப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் இதில் எடுக்கிற வரி இதுக்கு வார சாமானுக்கே வரி கதவைக்கு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் வரும் ஒரு நாளைக்கு.
ஆ ஓகே ஓகே.
அவங்க இப்போ ரோட்டில் போடுறவங்களுக்கு அந்த வரியும் இல்லை ஒன்றும் இல்லை. அவங்க துருவாராக்கி அதுலேயே கொட்டி அந்த வரிக்காது இப்போ எங்களுக்கு கொடுக்குற இந்த நாலாயிரம் ரூபாய் வரிக்காது வச்சு அவங்க வியாபாரம் செய்து விட்டு போவாங்க.
ஆஹா.
அதால இங்கே சொன்ன நம்ம சந்தையில இப்போ ஜனம் இல்லை, எல்லாம் முழு ஜனம் முழுக்க ரோட்டுல நிற்குது. இதை யார்கிட்ட சொல்றோம் நாங்கள்? எங்கட வேட்ட கவுன்சிலில் போய் அவைக்கு சொன்னா அவ சொல்லுவினோம் அஞ்சூறு மீட்டருக்கு அங்கால கடை போடணும்டா. அஞ்சூறு மீட்டருக்கு அங்கால சந்தையில வார சாமான்ல அரவாசி சாமான் அவன் ரோட்டில் தம்புள்ளையில இருந்து ரோட்டில் இறக்கி விற்கிறான். வரி காசும் இல்லை ஒன்றும் இல்லை இறக்கி விற்கிறான். அப்ப அங்க விற்கிற சாமான் அவ்வளோத்தையும் இங்க சந்தைக்கு இறக்கினால் அரசாங்கத்துக்கு ஒரு நாள் நாலாயிரம் ரூபாய் படி பார்த்தா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மாசம் வரி காசு ஆகுது வரும் கவுன்சிலுக்கு. சந்தை ஒரு கோடி ஒன்றரை கோடிக்கு சந்தையை விட்டு போட்டு ரோட்டில் என் கடையை போட விட்டால் சந்தைக்கு ஜனம் பெறும் பெருமானம். சந்தை உத்தேக எடுக்கிறவன் நட்டப்பட்டு கொண்டு தான் நிற்கிறான். இதான்
ஓகே அண்ணா, ஓகே. அப்ப நானும் வேணா வெளியால போய் கடை போட போறேன்.
அப்படித்தான் நாங்களும் வெளியில தான் போடணுமென்று கடை போடணுமென்று தான் எங்களை எதிர்பார்ப்பு.
ஆ.
ஆனாலும் என்ன செய்யறோங்கிற அந்த நாங்கள் இதுல தான் இப்ப இரு பதினாலு பதினாலு வருஷமா வியாபாரம் செய்ததை விட்டுட்டு போறதோன்ட்டு வரோம். அந்த மன வைராக்கியத்துல நிற்கிறேன் தவிர, ஆனா ரோட்டுல ஓட்ட உழைக்கலாம். இங்க ஐம்பது ரூபா விற்கிற சாமான அவன் அங்க எண்பது ரூபா விற்கிறான்.
மஞ்சள் எல்லாம் என்ன விலை போகுது?
மஞ்சள் நாலாயிரம் ரூபா,
ஆ.
சரக்குத்தூள் ரெண்டாயிரம்.
எது சரக்கு தூள்?
இது சரக்கு தூள.
ஓ ஓ ஆனா தனிமை எல்லாம் நான் நேரடி தயாரிப்பையா, ஒன்றும் கடை வழியே பண்றல, நான் தான் செய்யறது.
ஆ, மஞ்சள் இங்கே இருக்கு. என்ன சாரி சரி ஓகே, மஞ்சள் இங்கே இருக்கு. ஆ ஓகே. ஆ
மினக்கெட்டு வறுத்து புடைச்சு தெரிஞ்சு மக்கள் சேவை. நாங்கள் எங்களை வியாபாரத்துக்காக செய்யக்கூடாது. நோய் நொடி இல்லாமல் மக்கள் நல்லதா சாப்பிடணும். நாங்களும் இதைத்தான் வீட்டுக்கு எடுக்கிறோம். சாப்பிட்ற சாமானுக்கு துரோகம் செய்யக்கூடாது. அதால தான் நாங்கள் மிளகாய் வெட்டி மல்லி எல்லாம் புடைச்சு நீட் பண்ணி எத்தனையோ கடைக்காரங்கிட்ட வந்து தூள் பண்ணி கொண்டே இருக்கிறோம். வெளிநாடெல்லாம் வருது. ஆனால் விளம்பரத்துக்குமே நாங்கள் கொடுக்கல.
ஆ ஓகே ஓகே. உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லுங்க, அது தேவையான தொடர்பு கொள்வாங்க தானே.
இந்த எந்த நம்பர் போகிற அளவு பிள்ளையா போச்சு.
ஆ
அப்புறம் என்ன சைபர் எழுபத்தேழு இருபத்தாறு முப்பத்தி மூணு எழுநூற்றி எண்பது.
ஆ ஆ ஓகே ஓகே. என்னென்ன தூள் ஐட்டங்கள் விற்கிறீங்க?
நான் மிளகாய் தூள், சரக்குத்தூள், மல்லி கோபி எல்லாம் நம்பவன் எல்லாம் ரெண்டாயிரம்.
என்ன பவுடர்? ஆ ஓகே. ஆஹா, என்ன என்ன விலையில கொடுக்குறீங்க? ஆ ஓகே. கிலோ.
மற்றது மஞ்சள் தூள், மற்றது ஊறுகாயல், மோர் மிளகாய் எல்லாம் அந்த சீசன் படி தான் செய்வோம். இப்போ எல்லாம் விலை தட்டுப்பாடு, வெயில் இல்லை, மழை இல்லை, அதால் அதில் தான் தவிர்த்தாச்சு. அது வாரது இல்லை உப்பு கூட அந்த இந்தியன் மிளகா அப்படின்ற எல்லாமே நாங்கள் நான் செய்தால் தான் விற்பேன் எல்லாமே.
ஏன் அப்படி கொள்கையோட இருக்கிறீர்கள்?
ஆ என்ன
இல்ல கொள்கையோட இருக்கிறீர்கள் போல.
கொள்கை என்ன கொஞ்சம் இப்போதே பிரச்சனை காலங்களில் நோய் நொடிகள் வருத்தங்கள் எல்லாம் வருதல்லோ.
ஓ
இப்போ நாங்கள் செய்தால் இந்த நான் சொல்கிறோம் சரி நம்போம். என்ன நம்பு? நான் பதினஞ்சு வருஷம் இங்கே வந்து தனி வீட்டு சந்தையில் பதினேழு வருஷம் வியாபாரம். முல்லைத்தீவு முள்ளியோட வெட்டாப்பில் தனி வீட்டில் தூள் தாங்க மாட்டேன்.
ஆ முல்ல முல்லைத்தீவு. ஆ ஓகே.
அந்த அப்போ தூள் தாங்க முழாம இப்போ அஞ்சு வரைக்கும் நாற்பத்தாறு வயது, அங்கே வரைக்கும் முப்பது வயசு.
ஆ என்ன காரணம் இங்கால வந்ததுக்கு?
மகனாக்கள் இங்கே கல்யாணம் செய்ய, நான் இங்கே கல்யாணம் செய்ய, இவர் ஏற்கனவே சேர்த்துட்டார். அப்போ நான் வந்து எங்கட ஆக்களோட போய் எங்கட ஊரில் வீடு கட்டி இருந்து நான். பிறகு அவை வளர்ந்து தங்களோட தேப்ப இனத்தை தேடி இங்கே வந்துட்டு நான்.
ஆ
அப்போ நான் பிள்ளைகளோட ரெண்டு ஆம்பளை பிள்ளை அவைகளோட இருக்கிறேன். தனி வீட்டிலான் பிறந்தது வளர்ந்தது, இந்து சக பாடசாலை பள்ளிக்கூடம் படித்தது எல்லாம் எங்கட நெஞ்சா கவலை. அந்த தனி வீட்டு சந்தியில் நடந்து நடுங்க ரோட்டால் போகல நாங்கள் வாழ்ந்த மண்ணுகளை இன கேட்க கொஞ்சம் கவலை தான்.
ஊருக்கு போய் வாரதோ?
ஓ போ போன வழிக்கெல்லாம் போய் வந்தேன்.
இதுல ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்கு தானே, பழைய பில்டிங் ஒன்று.
ஓ
இந்த பில்டிங் எத்தனாம் ஆண்டு அப்படி கட்டி இருப்பாங்க?
இந்த இதோ இதோ இல்லாட்டி இதோ
ஓ ஓ இந்த இந்த பெரிய பில்டிங் ஒன்று.
ஐயா இது ஐயா தெரியா கொல்லாந்த காலம்.
இதோ இது கொல்லாந்த காலம் கொல்லாந்தர் கொல்லாந்த கட்டிடம் தானே இந்த கட்டிடம். யாரும் அழிக்காம இல்லாத ஒன்றும் செய்யலாம். இப்ப நாங்கள் இப்ப அறிஞ்சாங்க இருநூறு வருஷம் என்றால் அதுக்கு முதலும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னா தான் கட்டியிருப்பினோம்.
உண்மைதான்.
கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷ காலமாக இருக்கலாம். இந்த கட்டடங்கள் ஐம்பது ஐம்பத்தஞ்சோ அப்படிதான். இப்ப இதுகளெல்லாம் சும்மா தற்காலிகம் தானே தம்பி, இதுகளெல்லாம் தற்காலிகம் தானே.
ஓ ஓ
இந்த இதே இப்போ சூறாவளி காத்தடிக்க கொண்டு போயிடும், எங்களை சேர்த்து கொண்டு போவோம்.
இது அப்ப இதெல்லாம் கட்டணும்னு சொல்லிடலாம். நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்.
ஓகே, நன்றி.
நீங்க சின்ன இளம் சமுதாயம் வாழணும், எங்களை வாழ்க்கை முடியும். இப்போ நாங்கள் இதை செய்யலாது, நாங்கள் கதைக்கலாது, எங்களை இப்படி செய்ய மாதிரி நீங்கள் எங்கேண்டா வந்து கேளுங்கன்னு நாங்கள் சொல்லக்கூடாது. எனக்கு எல்லாரும் வாழணும், இந்த மனசு எல்லாரும் வாழணும், எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் தான் நல்லா இருக்கணும். நான் முப்பது வருஷம் இந்தியை மங்கையும் கூட்டி நான் இருந்தது போல எனக்கு சொத்து சொத்து ஒன்றும் இல்லை, சாப்பாடும் குடுக்குறவையும் கோயிலும் பிள்ளை கூட்டியும். இப்போ நாங்கள் ஒன்றை செய்கிறோம் இல்லோ, அவை பார்க்க அவை பார்க்க இதை செய்யணும்னு கூடாது. எங்களை மனம் உணர்ந்து இதை நாங்கள் நல்லதாக செய்கிறோம். அவை எங்களுக்கு போல் தரணுமெண்டு இல்லை, கடவுள் எங்களுக்கு ஒரு கருணையை காட்டினா காணும். கடவுளுக்காக வாழணும். அண்ணா கள்ளம் கவடம் பொய் அதான் நான் எம்ஜிஆர் தான். நான் மூன்றும் இருந்தால் ஒரு இடத்தில் தலைவனாகலாம் மட்டும் மூன்றும் இருக்கணும். எல்லாருக்கும் மூன்று இராது. ஏதாவது இப்போ நாங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த மூன்று தன்மையும் இராது. அப்படி இந்த யாரத்துக்கு கண்டாலும் ஏதோ ஒரு பொய்யை சொல்லுவோம் இல்லை.
ம்
அப்போ எங்கள்கிட்ட ரெண்டு திறம் தானே இருக்கும். அதை நான் கைவிட்டா எங்களை ஜனம் மதிக்கவே மாட்டேது. தம்பி களவு பொய்களை க கவர்த்தி நாங்கள் உண்மையாக கடவுளோட வாழ்ந்தால் எங்கே போனாலும் எங்களை வாருங்கோ இருங்கோ சாப்பிடுங்கோண்டு அனுசரிப்பினம் கொள்ளுவினம், எல்லாரும் அணைப்பினம். நாங்கள் ஒரு வேறுபாடாக நடந்தால் எங்களை பார்த்து வெறுப்பினம், ஒரு ஆக்கள் அண்டவும் மாட்டினோம். என்ன யார் கண்டாலும் எங்களோட வாங்குவோம், எங்களோட இருங்கோ, எங்களோட சாப்பிடுங்கோண்டு கடவுளின் கொடையாது, கடவுளின் கொடை.
ஓகே அம்மா, நன்றி நன்றி. ஓகே ஓகே.
நன்றி.
ஆ சொல்லுங்க.
மழை என்ன அவன் சொல்லுது?
மழை இனி இப்படித்தான் வெட்டுற நெல்லை வெட்டா பண்ண போகுது.
ஆஹா, ஐயனா என்ன சொல்றார்?
ஐயனார் தான் குழப்படி விடுறார் இப்போ.
ஆ ஆ
வருஷம் வருஷம் ஐயனார் தேருக்கு இப்படித்தான் வெள்ளத்துக்கு போகிறது. இப்போவும் நாளைக்கு எண்ணெய் காப்போம், அவர் விளையாட்டு காட்டுறாரு. ஓகே, பக்கத்தில் நெல்லுகளை வெட்ட.
ஆஹா. கோயிலுக்கு அடிக்கடி போற வர கெட்டப்பே டிஃப்ரெண்டா இருக்குது.
நாங்களும் ஒரு கோயில் வச்சிருக்கிறோம் ஐயா, இந்த இதில் பழனி முருகன் கோயில்.
ஆ, என்ன கோயில்? என்ன சந்தைக்கு என்ன மரக்கறி வாங்க வந்ததா?
ஓ, நான் அவர் பள்ளியும் என்னதானம் கொடுக்குறோம்.
ஆ, நீங்களா கொடுக்குறது?
ஓ, அப்போ இவைகளெல்லாம் சும்மா வருவேன் மரக்கறி நாங்கள் கொண்டே வார வைக்க அன்னதானம் கொடுப்போம்.
ஓகே ஓகே. அப்போ கோயிலே வீடியோ எடுப்போம்.
அதில் இப்படியே போனீங்கன்னா அதில் இஞ்சாலே அம் முருகன், அங்காலே அம்மன்.
ஆ, முருகன் கோயில் நீங்கள் அவருக்கு வாரன் என்ன?
ஓ, ரெண்டு மாதம் ரெண்டும் ஒரே இதுதான். இஞ்சால முருகன் ஆதியில், அது அம்மன் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தது அம்மன்.
ஆஹா. அப்போ எத்தனை நாள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்ன தான் போடுவீங்க?
ஒவ்வொரு பள்ளியும் அன்னதானம் கொடுப்போம்.
ஓகே.
மாசி மாதத்துக்கு பெரிய இது செய்கிறது அவியல்.
ஆ ஓகே. ஆ, வாரன் என்ன நான்? சரி ஐயா, சரி.
மாசி மாதத்துக்கு அவை வருவினம் எங்கட பழைய ஆக்கள். அதுதான் ஆதி அண்டு தொட்டு நெட்டுக்கு போடினோம்.
ஓகே
பாதாம் இலையில சாப்பாடு கொடுக்குறது.
ஓகே ஐயா, ஓகே, பாய் பாய்.
ம் ஆ ஓ ஓ
ஓகே, இப்போ ஃபுல் டைம் இதா கோயிலோட தானே?
ஓ.
ஆ, அது என்ன இந்த கெட்டப்புகள் டிஃப்ரெண்டா இருக்குது?
என்ன இதோ இது அங்கே போய் பாருங்க, எங்கட குருநாதர் இருக்கிறேன்.
இந்த கெட்டப்புகள் எப்படி சொல்லுங்க? ஓ, ஏன் இப்படி? ஆ ஆ நண்டு எல்லாமே என்ன ப்ரைஸ் போகுது?
நண்டு கிலோ ஒன்று எண்ணூறுரூவா, உள்ள மீன் கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா, கனவா ஆயிரத்தி அறநூறுவா, பாலை மீன் கிலோ ஆயிரம், இறால் ஆயிரத்தி அறநூறு, சூடை கிலோ ஒன்று எழுநூறு, மற்ற கொய் மீன் எண்ணூறுரூவா.
மீன்? ஆஹா, எவ்வளோ காலமா அண்ணா இங்கே சந்தை வச்சிருக்கீங்க?
சந்தையில் இப்போ ஒரு ரெண்டு வருஷம் நிற்கிறேன் நான்.
ரெண்டு வருஷம். ஓகே இருக்குதா?
ஓகே, பிரச்சனை இல்லை.
ஆ ஓகேண்ணா. எத்தனை பேர் அண்ணா இங்கே சந்தை வச்சிருக்கிறீங்க? எத்தனை?
இங்கே ஒரு நாற்பது பேர்கிட்ட வியாபாரம் செய்கிறாங்க.
ஆ இங்கே நாற்பது பேர் செய்கிறீங்கண்ணா. ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே.
ஓகே. பாருங்க, இதை பாருங்க எவ்வளோ ஒரு பெரிய மீன் இருக்குன்னு சொல்லி சைஸை பாருங்க. அண்ணா இது என்ன மீன் அண்ணா? பாறையா?
வேறு வேறு
என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது ஆயிரத்தி எழுநூறு. ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி அறநூறுவா அப்படி வரும்.
கிலோ என்ன அண்ணா? இந்த சிவப்பு மீன் என்ன மீன் அண்ணா?
துள்ளு மண்டை தம்பி, துள்ளு மண்டை.
எவ்வளவு?
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிலோ.
ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ என்ன? ஓகே சரி அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, தொடர்ந்து இறாலுகள் எல்லாம் இருக்குது. இறால் சைஸை பாருங்க. ஆனால் இறால் எல்லாம் எவ்வளோ போகுது?
ஆயிரத்தி எண்ணூறு.
இறாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு அப்படி போய் கொண்டு இருக்குது. பாருங்க, ஒரு மாதிரி இந்த சந்தையையும் பார்த்தாச்சு.